ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
முன்னூற்றி முப்பது ரூபா அடிச்ச மலிவன் இருநூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி மூவாயிரம் ரூபா வெளியில இத்தனையும் எடுக்கலாம், எவ்வளவும் எடுக்கலாம்.
என்ன
ஐம்பது இல்ல நூறு இல்ல நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்ல நானூற்றி முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு தர ஆரம்பிக்கும். எங்கள்கிட்ட மட்டும்தான் நீங்க பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது ரூபா. உங்களுக்கு
எவ்வளோ ஸ்டாக் இருக்கு பாருங்க. ஒன்று எடுத்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ. நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சதை எண்பது ரூபாய்க்கு தராங்க.
சாம்பிராணி தூள் ஒன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீ.
அறுநூற்றி எழுபது ரூபா அடிச்ச டெய்ல வந்து நானூற்றி எழுபது ரூபா.
நூற்றி எழுபது ரூபா அடிச்ச காவடி கற்பூரம் இருநூற்றி எழுபது ரூபா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் கிஷாலு.
அண்ணான பேர் கிசாலன். என்ன இந்த ஆஞ்சநேயா ஸ்டோர்ல இன்றைக்கு வந்து மாபெரும் ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்களா? என்னென்ன பொருட்களுக்கு கொடுக்குறீங்க?
இங்கன்னா நாங்கள் அத்தியாவசிய பொருள்ல அரிசி, உப்பு, நூடுல்ஸ், அதோட எண்ணெய், ஆங்கர், சோடாண்டு எல்லா ஐட்டம்லேயும் நாங்கள் மெகா ஆஃபரில் கொடுக்குறோம் அண்ணா.
மெகா ஆஃபர் என்ன இந்த ஆஞ்சநேயா ஸ்டோர் இன்றைக்கு தான் இங்கே ஓப்பன் பண்ணிக்கிறீங்க என்ன?
ஓ, இந்த சேல் ஆஃபர் இன்றைக்கு தான் நாங்கள் இங்கே பண்ணியிருக்கோம். இதை விட எங்களோட பிரான்ச் ஒன்று உரும்புறாயில இருக்கு, மற்ற சாவல்கட்டில் இருக்குது.
சாவல்காட்டில் இருக்கு என்ன?
ம்
அதுக்கு வந்து மக்கள் சரியான சப்போர்ட் ஒன்று உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறாங்களே என்ன
எங்களுக்கு மக்கள்கிட்ட இருந்த எதிர்பாராத விதமா நாங்கள் எதிர்பார்த்த அளவோட மிக சப்போர்ட் வந்து கொண்டு இருக்கு. அதால எங்களுக்கு உங்களோட ஆதரவை மீளும் தெரிவிக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறோம் என்ன. அப்போ இன்றைக்கு நாங்கள் உள்ளே போய் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்னென்ன பொருட்களுக்கு இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம் என்ன.
ஓமண்ணா, ஓண்ணா வாங்க, ஷுவர்.
அப்போ எங்களுக்காக காட்டுவீங்களா என்னென்ன பொருட்கள்? வாங்க வாங்க. இப்போ நாங்கள் பொருட்களை பார்க்க போகிறோம் என்னண்ணா.
ஓமண்ணா,
முதலாவது பார்த்த உடனேயே கோழி நூடுல்ஸ் இருக்கு என்ன. இது என்னம்மா என்ன?
இதென்னா வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதுவும் ஒரு நூடுல்ஸ் வந்து இருநூற்றி நாற்பது ரூபா. அப்போ நீங்கள் ஓ
இருநூற்றி நாற்பது ரூபா. அப்போ இன்னும் ஒரு இருநூற்றி நாற்பது ரூபா எங்களுக்கு ஃப்ரீ.
ஓ
ஆ அப்புறம் என்ன? அப்போ ரெண்டு நூடுல்ஸ் வாங்கின்னு போனால் எங்களுக்கு ஒரு கிழமையே காணும் என்ன.
ம்
நார்மலாக இருநூற்றி நாற்பது ரூபா முடியுது. அதுலேயும் போட்டுருக்காங்க பாருங்க. கோழி நூடுல்ஸ் இருநூற்றி நாற்பது ரூபா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. பாருங்க எவ்வளோ ஸ்டாக் வச்சுக்கிறாங்க, போதிய அளவு ஸ்டாக் இருக்கு என்ன.
ஆ
இது எவ்வளோ நாளைக்கு நான் இந்த ஆஃபர்ஸ் கொடுக்குறேன்?
இந்த ஆஃபரை நான் வந்து அஞ்சு நாள் பிளான் பண்ணியிருக்கிறேன்.
அஞ்சு நாள்.
ஓ
ஆ ஓகேண்ணா ஓகே. இப்போ இந்த ஆஃபர்ஸ் வந்து அஞ்சு நாளைக்கு மட்டும்தான். நீங்கள் என்னமே சப்போர்ட் கொடுத்தா உங்களை ஆஃபர்ஸான டேட்டை கூட்டுவாங்க என்ன.
ம்
உங்களோட சப்போர்ட் தான் இதுக்கு காரணம். முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஏன்னா.
ம்
இப்போ இந்தியாவில் பார்த்தோம்னா உப்பு, ஆ இதுவுமே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
அப்புறம் என்ன இந்த உப்பு வாங்கினா, அதாவது ஒரு கிலோ உப்பு வாங்கினீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு கிலோ உப்பு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. இது இந்த ப்ரைஸ் பார்த்தோம்னா நூற்றி எண்பது ரூபா என்ன, நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது
அப்போ எங்களுக்கு எல்லாமே ஆஃபர்ஸ்லாம் கிடைக்க போகுது.
ஆஃபர்ஸ் தான்.
உள்ளுக்க எல்லா பொருட்களுக்குமே ஆஃபர்ஸ் இருக்கா? ஆ இது என்னம்மா என்ன இந்த விஜிதா அரிசி
விஜிதா அண்ணா, இது பிராண்டட் விஜிதா அரிசி என்ன, இது மூவாயிரம் ரூபா வெளியில. நாங்க இது பத்து கிலோ ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுக்குறோம்.
வழியில ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு. அப்போ எங்களுக்கு முந்நூறுரூவால ஆகும்.
ம்
அப்புறம் என்ன நார்மலாகவே அரிசி என்றாலே விஜிதா தானே.
விஜிதா தான்.
நார்மலாக அதுக்குமே இவங்க ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்க. உண்மையாகவே ஒரு நல்ல ஆஃபர்ஸ். இந்தியாவில் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் அமௌண்ட் என்ன
ம் அஞ்சூற்றி நாற்பது.
இது எவ்வளவு?
இந்த நெக்ஸ்ட் ஓட் வந்தோன்னா அஞ்சூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்கு. நாங்கள் இதை அஞ்சூற்றி நாற்பது ரூபாய்க்காக தரோம் உங்களுக்கு.
ஐநூற்றி நாற்பது தாரீங்க. ஆ ஓகேண்ணா ஓகே.
உண்மையாக இப்போ நல்ல லாபம் என்ன? ஐநூற்றி தொண்ணூறுரூவா அடித்த நெஸ்டமால்ட்டை ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு தராங்க. எல்லா பொருட்களுக்குமே ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா, நானூறுரூவா அப்படி டிஸ்கவுண்ட் போய்க்கொண்டே இருக்கேன்.
ஓ
இது என்ன கீழே நூடிஸ் ஒன்று இருக்கு.
கொத்துமி நூடுல்ஸ் அண்ணா, இது வந்து அதான் இதன்னா நூற்றி முப்பது ப்ரைஸ் அண்ணா.
நூடிஸ் என்றாலே கொத்துமி தான் என்ன?
ஆனால் நாங்கள் இதை நூற்றி இருபது ரூபாய் தரோம்.
நூற்றி இருபது ரூபா. அப்போ பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி டிஸ்கவுண்ட் மாறுபடும் என்ன?
ஓ
இந்த நூற்றி முப்பது ரூபா அடித்ததை நூற்றி இருபது ரூபாய்க்கு தராங்க. எத்தனைனாலும் நீங்கள் எடுக்கலாம். இல்லை வேற வேற இருக்கா? ஒன்று தான் எடுக்கலாம், அன்லிமிட் எத்தனையும் எடுக்கலாம்.
அன்லிமிட்டட்ண்ணா, நீங்கள் எவ்வளவும் எடுக்கலாம், எத்தனையும் எடுக்கலாம், எவ்வளவும் எடுக்கலாம்.
இப்போ சில இடத்துல வந்து என்ன ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னா ஒரு ஆளுக்கு ஒன்று தான் அப்படி தான் கொடுப்பாங்க.
ஓ எங்கள்கிட்ட அந்த இதே இல்லை, கேட்டகரியே இல்லை.
இங்கே அப்படி ஒன்று இல்லை. இப்போ நாங்கள் அஞ்சு அஞ்சு உப்பு வாங்கினா அஞ்சு உப்பு.
எங்கள்கிட்ட நீங்கள் எவ்வளவும் வாங்கலாம். அஞ்சு ஃப்ரீ.
ஆ right right. அப்போ நல்ல ஒரு ஆஃபர்லாம் கொடுக்குறீங்களே என்ன? இப்போ இந்தியாவில் என்னம்மா பிஸ்கெட்?
கோல்ட் மெலிவன் கோல்ட் மாதிரி என்ன, இது வந்து முந்நூற்றி முப்பது.
ம்
ஆனால் இதை கொம்பனியே முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூறுரூவாய் தான் கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் அதை விட ப்ரைஸை கட் பண்ணி இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ இந்த இதில் பாருங்க, இந்த இதில் பாருங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா சேவ் ஆகுற மாதிரி நாங்கள் இந்த பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே. முந்நூற்றி முப்பது ரூபா அடிச்சது பாருங்க. கொம்பனி வந்து முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இவங்க அதையுமே தாண்டி இருநூற்றம்பது ரூபாய்க்கு மக்களுக்காக கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட எண்பது ரூபா உங்களுக்கு லாபம். உண்மையாகவே இந்த ஒப்பஸை மிஸ் பண்ணிடுறாங்க. எங்கேயுமே இந்த ஒப்பஸை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இவங்க வந்து சாவல் கட்டு என்ன சாவல் கட்டுலையும் உரும்புராயிலையும் உங்களுக்காக ஒப்பஸ் போட்டு கொண்டு இருந்தாங்க.
ம் சாவல்
உண்மையாகவே நானுமே அந்த ஒப்பஸை போய் வாங்கியிருக்கிறேன். என்ன உண்மையாகவே பாருங்க, நல்ல ஒரு ஆஃபர்.
ம்
இது என்ன மாதிரி என்ன
இதுவும் மெலிவெண்ட் தான், எல்லாம் பிராண்டட் தானே. மெலிவெண்டாலே இங்கே பிராண்டு இருந்தாலே மெலிவன் தான்.
பிஸ்கெட் என்றாலே மலிவன் தான். ஓ
இது என்ன வந்து அஞ்சூற்றி அறுபது. ஆனால் நாங்கள் இதை உங்களுக்காண்டி நானூற்றி எண்பது ரூபாய் தரோம்.
அப்போ இதுலேயும் எங்களுக்கு ஒரு எண்பது ரூபா லாபம்.
ஓ
அப்போ எல்லாமே நல்ல ஆஃபர் தான்.
எல்லாமே நல்ல ஆஃபர்.
இந்த இதில் பாருங்க, சாக்லேட் சாக்லேட் கிரீம் என்ன சாக்லேட் கிரீம் வந்து உங்களுக்கு எண்பது ரூபா லாபத்தில் தராங்க.
ம்
ஐநூற்றி அறுபது அடித்தது நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். இஞ்சாலையும் மெலிவன். ஆ இஞ்சாலையும் மெலிவன். இது கொஞ்சம் அந்த வயசு கூடினாக்கள் விரும்பி சாப்பிட்ற பிஸ்கெட் என்ன.
சாப்பிடுங்க.
ம் இது என்ன வாங்கி கொடுக்குறீங்க?
இது வேணா நானூற்றி இருபது ரூபா அடித்த ப்ரைஸ். நாங்கள் இதை உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபாய் தரோம்.
நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட்.
நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட் தரோம்.
ஆ ஓகேண்ணா ஓகே. ஆ இஞ்சால மெலிவன் தான் நைஸ் பிஸ்கெட் இருக்கு.
நைஸ் பிஸ்கெட்.
ஆ இப்போ எல்லா பிஸ்கெட்டுமே மெலிவன் தானே என்ன?
ம்
இது என்ன வாங்கி கொடுக்குறீங்க?
இதன்னா நானூற்றி முப்பது ரூபா ப்ரைஸ். ஆனால் நாங்கள் இதை முந்நூற்றி எண்பது ரூபாய். இதுலேயும் உங்களுக்கு ஐம்பது ரூபா சேவ் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் தரோம்.
ஐம்பது ரூபா லாபம். அப்போ ஒன்றுமே அடித்த ப்ரைஸுக்கு கொடுக்கல, அடித்த ப்ரைஸுக்கு பாட்டியே இல்லை.
அடித்த ப்ரைஸே இல்லை, வார்த்தையே இல்லை.
ஆ ஓகேண்ணா ஓகே. எல்லாமே நல்ல மெலிவா. ஆ இந்தியாலேயும் என்ன கிடக்கு?
ரஸ் பேபி
ரஸ் பிஸ்கெட். ஆ ஓகே. இது எவ்வளோ அடித்தது?
இதன்னா இருநூற்றி ஐம்பது ரூபா அடித்தது.
இருநூற்றம்பது ரூபா.
நாங்கள் இதை இருநூறு ரூபாய்க்கு தரோம்.
இருநூ இருநூற்றம்பது ரூபா அடித்த ரஸ் பிஸ்கெட் இருநூறுவாய்க்கு தராங்க. ஆ இந்தியாலேயும் நூடிஸா?
ம் ஃப்ரீமா
இந்தியாலேயும் புரியுமான நூடிஸ். உங்களுக்கு அங்கால என்ன நூடிஸ் பார்த்துனாங்க? கொத்மி என்ன கொத்துமி இந்தியாவில் புரியுமா?
கொத்துமி.
எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ். இதை எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க?
இதன்னா முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு தரோம்.
முந்நூற்றி முப்பது ரூபா. இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. அடித்த ப்ரைஸ் முந்நூற்றி தொண்ணூறுரூவா. கொம்பனியால் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க முந்நூற்றி அறுபது ரூபா. இவங்க அதையும் தாண்டி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்ன முந்நூற்றி முப்பது ரூபா. எவ்வளவு எடுக்கலாம். அஞ்சு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ், மிஸ் பண்ணிடாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களோட சொந்தக்காரர் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மற்றது மைலோ. நார்மலாக சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்களிலிருந்து எல்லாருமே குடிக்கிறது மைலோ. அந்த மைலோ என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க?
நாங்கள் நூற்றி எட்டு ரூபாய் கொடுக்குறோம். ஆனால் இது வந்து நூற்றி முப்பது ரூபா தான் வெளியில ப்ரைஸ். ஆனால்
இதுகளுக்கெல்லாம் அடித்த ப்ரைஸ் தான். இதுகள் கூடி எங்கேயாவது சின்ன சின்ன டிஸ்கவுண்ட்ல எடுக்கலாம்.
ம் ஆஃபர் தருவாங்க.
இது வந்து எதிர்பார்க்கல ஒரு இடத்துலையும்.
ஆனால் மைலோ அப்படி ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கல அவரோட.
வாங்க வந்து நூற்றி எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ரூபா லாபம். என்ன இருபத்தி ரெண்டு ரூபா லாபமா?
ம்
ஆ, இங்கால மெயின் ஐட்டம் என்ன எங்களுக்கு தினம் தினம் தேவை. என்ன தினம் தினம் தேவை.
தேவை.
இது என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இதென்ன வந்து அஞ்சூற்றி எண்பது ரூபா அடிச்ச ப்ரைஸ். ஆனால் இது உங்களுக்கு ஐம்பது இல்லை நூறு இல்லை நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்ல நானூற்றி முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு தரோம் இது.
அடிச்ச ப்ரைஸ் நானூற்றி முப்பது ரூபாய்க்கு. ஆ, டின்மின். ஆ, அப்புறம் என்ன வேங்க நானூற்றி முப்பது ரூபாய்க்கு தராங்க, நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட். இதை தாண்டி வேறு என்ன ஆஃபர் உங்களுக்கு தேவை? வாங்க அள்ளிட்டு போங்க. உண்மையாகவே ஸ்டாக் இருக்குது பாங்க. ஒன்று ரெண்டை வச்சு கொண்டு வாங்க சொல்லியில ஸ்டாக் இருக்குது. இதை தாண்டியுமே ஸ்டாக் வந்தோன்னு இருக்கேனே.
ஆமாண்ணா, ரெண்டே தான் ஓப்பன் பண்ணாங்க.
இன்னைக்கு தான் நான் ஓப்பன் பண்ணினேன்.
ஆனால் இப்பயே உங்களோட சப்போர்ட்டை என்ன மேலும் மேலும் தந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணேன். சந்தோஷமா இருக்கும். இந்தியாலையும் ஒரு பிஸ்கெட் இருக்கு. இது என்ன மாதிரி நானூறுரூவா அடிச்சது.
இது பிளாக் அண்ட் ஒயிட் முந்நூற்றி முப்பது.
ஆ, இது உள்ளுக்கு க்ரீம் என்ன?
ம் cream biscuit,
ah, cream biscuit black and white நானூறுரூவா அடிச்சதை முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு தாராங்க. நல்ல ஆஃபர். இந்தியாலையுமே ஒரு பிஸ்கெட் இருக்கு என்ன மேரி.
Marie biscuit, milk milk Marie.
அங்கால மலிவன், இந்தியால மேரி. இது என்ன மாதிரி
இதென்னா முந்நூறுரூவா அடிச்சது. நாங்கள் இதை இருநூற்றி எழுபது ரூபாய் தரோம் உங்களுக்கு.
இருநூற்றி எழுபது ரூபாய்க்கு தாரீங்க. ஆ, ஓகேண்ணா. இப்போ எல்லாமே டிஸ்கவுண்ட் தானே?
ஓ
முழுக்களுக்குமே டிஸ்கவுண்ட். ஆ, ஓகேண்ணா. இது என்னம்மா இந்தியாலையும் ஒரு அரிசி. இது என்ன மாவா அரிசி?
அரிசிமா அண்ணா,
ஆமா, ஆ, ஓகே ஓகே. அரிசிமா. இது என்னம்மா எவ்வளோ?
இது அஞ்சு கிலோமாண்ணா. இதுல நீங்க பாத்தீங்கன்னா அடிச்ச பிரைஸ் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் கிட்டே இருக்கு. ஆனா நாங்க இதை வெறும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே தரோம்.
ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூறு அடிச்சது.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே தரோம்.
அப்புறம் என்ன ஆயிரத்தி எண்ணூறுரூவா அடிச்சதா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் தராங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட். அறுநூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட். அப்புறம் என்ன அப்போ இந்தியாவில என்ன பெரிய கிலோ இருக்கு?
இதுவும் கோழி நூடுல்ஸ் தானா பெருசு, அஞ்சு கிலோ பேக்.
அஞ்சு கிலோ. ஆ, இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, இல்லை வீட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கிலோ அப்படி வரும். அதுக்கு நீங்கள் என்ன ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ வேணும் தொகையாக எடுக்க போறீங்கன்னா இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுலேயும் பாருங்க உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா அடிச்சதை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தானே உங்களுக்கு எல்லாமே நல்ல டிஸ்கவுண்ட். இது என்ன மாதிரி இந்தியாவில் ஊதுபத்தி ஆகுமே?
ஓமண்ணா, இது ரன்கிலாண்ட ஊதுபத்தி என்ன ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
இதுவும் ஐம்பது பெர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான்.
அப்புறம் என்ன ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்லேயே முதல் நாளே கொடுக்குறான். முதல் நாளே ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்ல ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அறுநூறுவா தான் இந்த ஊதுபத்தி. என்ன இது ஆ இதா ஒரு கேஸ் எடுத்தா ஒரு கேஸ் ஃப்ரீ. ஆ ஓகே ஓகே. ஒரு கேஸ் எடுத்தா ஒரு கேஸ் ஃப்ரீ. நல்ல வாசம் ஒன்று.
நல்ல வாசம். நீங்க நீங்களே மாறுங்க.
நார்மலாக நீங்கள் வாரா நீங்கள் மறந்து பாருங்க. ரோசா பூ எல்லாம் அடிச்சிருக்கு, நல்ல ரோசா பூ வாசம் அடிக்கும் உங்களுக்கு. ஒரு கேஸ் வாங்கினா ஒரு கேஸ் ஃப்ரீ. இந்தியாவில் ஃபுல்லாகவே அப்படி தானே. நான் ஊதுபத்திகள்லாம் இருக்கு, ஊதுபத்திலாம் இருக்கு. மெயினாக இந்தியாவில் என்ன என்ன இது என்ன மையன்?
ம் இது என்ன விமல் சன்ஃப்ளவர் ஆயில் அண்ணா. இது வந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ். அதான் நாங்கள் இதை நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கே உங்களுக்கு தரோம்.
நாலாயிரத்தி இருநூறுவா.
ஓ
நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா அடித்ததை நாலாயிரத்தி இருநூறுவாய்க்கு தாராங்க. அறுநூற்றம்பது ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட். என்ன அஞ்சு லிட்டர் என்ன?
ம்
அஞ்சு லிட்டர். இது என்ன என்ன? இது ஒரு லிட்டர் போல என்ன?
ஓ
ஒரு லிட்டர் வந்து ஆயிரத்தி நூறுரூவா அடித்ததை எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தாராங்க. எண்ணூற்றம்பது ரூபா. இது கொஞ்சம் ஃபேமஸான பிராண்ட் என்ன?
ம் விமல்
விமலா. ஓகே. இந்தியாவில் நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்.
இது நல்லெண்ணெய் எவ்வளோ?
நல்லெண்ணெய் வந்து நீங்கள் முழு பொத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் நாங்கள் அதை வரும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கே தரோம். உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட். அதுவும் விஎஸ்பி பிராண்டடான எண்ணெய்.
நல்லெண்ணெய் என்ன?
ம் குட்டி போத்தலும் இருக்குண்ணே.
ஆ இதில் குட்டி பாத்திரம் வச்சுக்கிறீங்க. ஆ உங்க தேவைகளை கேட்ட மாதிரி அவங்க ஒரு லிட்டரும் வச்சுக்கிறாங்க, இருநூறு எம்எல்லும் வச்சுக்கிறாங்க. இது வந்து நானூறு அடிச்சதை எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தராங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தரோம்.
ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் உங்களுக்கு. அப்புறம் என்ன எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட் தான்.
இந்தியாவில் மெயின் ஐட்டம் நெல்லி கிராஸ்.
நெல்லிக்காய்.
இதுகளெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இது வந்து எப்போவுமே எங்களுக்கு தேவை நெல்லி கிராஸ். அதாவது எங்களை மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு தேவை. என்ன இது என்ன மாதிரி எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க?
ஆமாண்ணே. இதென்னா வந்து நாங்கள் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தரோம். ஆனால் இந்த ப்ரைஸ் வந்து அஞ்சூறுரூவா வெளியில. எந்த இடத்துல கேட்டீங்கன்னா நீங்கள் அஞ்சூறு நானூற்றி ஐம்பது தான், அதை விட குறைய எடுக்க வேணாம்.
ஆ
ஆனால் எங்கள்கிட்ட மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. உங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்ல தரோம்.
நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்ல தராங்க. ஐநூறுரூவா அடிச்சதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தராங்க. நல்லது தானே, நல்ல ஆஃபர்.
ம் இது hand wash, dish Wash.
ஆ இந்தியாவில் என்னென்ன கேன்போஸ். ஆ okay, கேன்போஸ் அதோட இதுவுமே ஃப்ரீயாக தராங்க.
ஓ
ஆ ஓகே. இது வந்து தொடை துண்டுமே உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. அதை தாண்டி இவங்க எழுநூறுவா அடிச்சதை அறுநூறுவாய்க்கு தராங்க. இந்தியாலையுமே அதே மாதிரி தான் லிக்யூட் என்ன.
ம்
இது எங்கண்ட அம்மாமார்களுக்கு கட்டாயம் தேவை.
ஓ
அம்மாமார்களே நீங்கள் கட்டாயம் வாங்க, நல்ல டிஸ்கவுண்ட்டில் தராங்க. நானூறுரூவா அடிச்சதை இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு தராங்க. அதை தாண்டி கொம்பனி உங்களுக்கு ஒரு இதுவுமே ஃப்ரீயாக தராங்க. என்ன கொஞ்சமே ஃப்ரீயாக தராங்க.
ம் ஸ்பொஞ்சும் ஃப்ரீயாக தரேன்.
வேறு என்ன தேவை? இந்தியாவில் செம்பு என்ன இது நானூற்றி
செம்பு நானூற்றி எண்பது அடித்த சிக்ஸ் செம்பு. இது உங்களுக்கு வெறும் நாங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே தரோம். உங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ரூபா சேவ் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
நூற்றி முப்பது ரூபா என்ன நானூற்றி எண்பது அடிச்சதை முந்நூற்றி ஐம்பதுக்கு தராங்க. வடிவா கிட்ட வந்து காட்டுங்க உண்மையா. எவ்வளோ ஸ்டோக் இருக்கு பாருங்க. அங்கால மீரா என்னண்ணா இது என்னம்மா என்ன
ஆமாண்ணே. இது வந்து டிராண்ட்ரூஃபுக்கு பயன்படுத்துகிற மீரா செம்பு
எவ்வளோ அடிச்சது?
எழுநூற்றி ஐம்பது ரூபா அடித்த ப்ரைஸ் என்ன. ஆனால் நாங்கள் இதை உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே தரோம்.
எழு எழுநூற்றம்பது அடிச்சது அறுநூற்றம்பது ரூபா. உங்களுக்கு நூறுரூவா லாபம். மிஸ் பண்ணாம வாங்க. இங்கால என்னம்மா என்ன
இது வந்தன்னா உங்களோட பாத்திரம் விளக்குற சோப் வந்து அது பாக்ஸ் இதுக்கு தரோம். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா அடிச்ச பிரைஸ். இதை நாங்கள் உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபாய்க்கே தரோம்.
நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது அடிச்சது நூற்றி முப்பது. ஆ ஓகே ஓகே.
நூற்றி முப்பதுக்கு.
இப்போ நல்ல டிஸ்கவுண்ட் தானே.
ஓ
இப்போ இது என்ன மாதிரி?
இது வந்தன்னா உங்களோட உடுப்பு இதுகள் துவைக்கிற பவுடர். இது வந்து வெளியிடத்துல சிலதங்க நீங்கள் இப்போ குறைய விலை கிடைக்கிறேன்னு சொன்னா கொடுத்து இது இருநூற்றி ஐம்பதுக்கு குறைய எடுக்க மாட்டீங்க. ஆனால் நாங்கள் இதை வெறும் இருநூறு ரூபாய்க்கே உங்களுக்கு தரோம்.
அப்போ அடிச்சு சொல்றீங்க, நல்ல ஆஃபர், நல்ல ஆஃபர்.
அடிச்சு சொல்ல நல்ல ஆஃபர்.
இருநூறுவாய்க்கே தராங்க. எத்தனை கிலோண்ணா? ஒரு கிலோ.
இது ஒரு கிலோ பே
ஒரு கிலோ பேக்கெட் வந்து உங்களுக்கு இருநூறுவாய்க்கே தராங்க. இந்தியாவில் என்ன மாதிரி ஊதுபத்தி அது தாங்க?
ஊதுபத்தி சாம்பிராணி பவுடர்.
சாம்பிராணி பவுடரா? Okay okay. ஆ இதெல்லாம் இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஒன்று எடுத்தால் ரெண்டு இலவசம். இந்தியாவில் செக்ஷன் எல்லாமே அப்படித்தான் செய்திருக்கிறாங்க. இது எவ்வளோ அண்ணா?
இது வந்தன்னா நூறுரூவா.
நூறுரூவா.
ம்
இந்த மூன்றுமே நூறுரூவா தான். ஏனண்டா ஒன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீ. உண்மையாகவே நல்ல ஆஃபர் என்ன.
ஓ
முதல் நாளே அள்ளி கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஐம்பது வீதத்தையும் கூட கூட கிட்டத்தட்ட என்ன ஒரு அறுபத்தஞ்சு வீதத்துக்கிட்டே இருக்கு. என்ன நல்ல ஆஃபர், நெருப்பு ஆஃபர்.
ஓ
ஆ இந்தியாலையுமே அதே மாதிரி தான். இது ஊதுபத்தியா?
இது ஊதுபத்தி நூறுரூவா மூன்று.
ஆ இதுவுமே நூறுரூவா. ஆ இதில் வந்து மூன்று நூறுரூவா. கலர் மாற்றி எடுக்கலாமோ?
ஓ நீங்கள் உங்களுக்கு விரும்பினா வந்து எடுக்கலாம்.
விரும்பினாலும் வந்து எடுக்கலாம். ஒன்று எடுத்தீங்கன்னா மூணு மூன்று எடுக்குது. ஒன்று எடுத்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ. இந்தியாலையுமே ஒன்று எடுத்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ.
ரெண்டு ஃப்ரீ.
இந்தியாவில் மெழுகுதிரி என்னண்ணா?
ஓமன் இதென்ன வந்து ஒரு பாக்ஸுக்கு எட்டு இருக்கு.
இது என்ன மாதிரி
இது அறுநூறுவா.
எட்டு இருக்கு, அறுநூறுவா.
ம்
இதுக்குமே ஒன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீ.
ரெண்டு ஃப்ரீ.
அப்போ அறுநூறுவாய்க்கு பாருங்க உங்களுக்கு மூன்று பெட்டி கிடைக்குது. உண்மையாகவே நல்ல லாபம். ஒன்றுக்கு வந்து எட்டு வரும். அதுவும் பெரிய மெழுகுதிரி. ஏன்னா பெரு பெரிய மெழுகுதிரி உங்களுக்கு எட்டு வரும்.
ஓ
இந்தியாவில் என்ன மாதிரி?
இதென்ன உங்களோட உடுப்புல இருக்கிற கயர் இதுகள் போகிறதுக்கு பாவிக்கிற ஒரு லிக்யூட் உண்டு.
ஆ இந்த லிக்விட்டும் ஒன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீயா?
ரெண்டு ஃப்ரீ.
இது என்ன ப்ரைஸ் என்ன வளர்னு தெரியுமாண்ணா?
இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா. அப்போ இருநூற்றம்பது ரூபாய்க்கே மூன்று கிடைக்கும்.
ஓ
ஆ ஓகேண்ணா, ஓகே. அதுலேயுமே குட்டியும் இருக்கு. ஏண்ணா குட்டியும் இருக்குது.
ம்
உங்களுக்கு ஒன்று எடுத்தீங்கன்னா அதுலேயுமே ரெண்டு ஃப்ரீயாக தருவாங்க. உண்மையாகவே நல்ல ஆஃபர். இந்தியாவில் விம் இருக்கு அண்ணா.
ஓ
இது அப்படியா?
இல்லை.
இது அப்படி இல்லை. நூற்றி எண்பது ரூபா அடித்த ப்ரைஸ் உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தருவாங்க. இந்த மூன்றுமே மூன்று நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தருவாங்க.
ம்
இந்தியாவில் சோப்பு இருக்குது. இது என்ன விலை?
சந்தூர் சோப்பு
சந்தூர் சோப்பு எவ்வளோ?
உங்களுக்கு இது நூற்றி இருபது ரூபாய்க்கு தரேன். நூற்றி அறுபது ரூபா அடித்த சந்தூர் உங்களுக்காண்டி நூற்றி இருபது ரூபாய்க்கு தரேன்.
நூற்றி இருபது ரூபா.
ஓ
ஒரு சோப் பார்த்தோம்னா நூற்றி அறுபது ரூபா அடித்ததை நூற்றி இருபது ரூபாய்க்கு தராங்க. உண்மையாகவே நல்ல ஆஃபர். சோப்புண்டா தான் நாம் எடுத்து இந்தியாலேயும் ஒரு சோப்பு இருக்கு. என்ன இது எவ்வளோ என்ன?
ம் சாம்பியன் சோப்புன்னா இது வந்து நாங்கள் ஒன்று எண்பது ரூபாய்க்கு தரோம்.
எண்பது ரூபாய்க்கு எவ்வளோ அடித்தது?
இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா அடித்த சந்தூர் சாம்பியன் சோப்.
ஆ சாம்பியன் சோப் வந்து நூற்றி ஐம்பது ரூபா அடித்ததை எண்பது ரூபாய்க்கு தராங்க. உங்களுக்கு வந்து எழுபது ரூபா லாபம். இந்தியாவில் தீப்பெட்டி இருக்குண்ணே.
இது என்ன ஐயா?
நூற்றி முப்பது ரூபா ஒரு தீப்பெட்டி வந்து.
ஒரு தீப்பாட்டி வந்து நூற்றி முப்பது ரூபா.
ஓ ஓ
ஓகே, அப்போ மலிவு தான். இந்தியாவில் பார்த்தோம்னா தேயிலை என்ன, இந்த தேயிலை பார்த்தோம்னா அறுநூற்றி எழுபது ரூபா அடித்த தேயிலை எவ்வளவு?
ம் நானூற்றி எழுபது ரூபாய் தரோம்.
நானூற்றி எழுபது ரூபா. இப்போ இருநூறுவா இதுக்கும் விலைக்கழிவு ஒரு என்ன?
ஓ
அப்போ முழுக்களுக்குமே விலைக்கழிவு தான்.
விலக்கழிவு.
இப்போ இது என்னம்மா ஏறி நவராத்திரி வேறு வேறு இது என்னம்மா?
இது என்ன அடித்தது முந்நூற்றி எழுபது ரூபா.
முந்நூற்றி எழுபது ரூபா,
அதை நாங்கள் இதை இருநூற்றி எழுபது ரூபாய்க்கே தரோம் உங்களுக்கு.
இருநூற்றி எழுபது ரூபா. கற்பூரம் என்றாலே காவடி தானே, நீங்கள் நார்மலாகவே பார்த்துருப்பீங்க, உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து இருநூற்றி எழுபது ரூபாய்க்கு தாராங்க. இரு முந்நூற்றி எழுபது ரூபா அடித்தது இருநூற்றி எழுபது ரூபா. ஐங்கர் ஏன்னா இந்த ஐங்கரம் எவ்வளோ?
ம் இது என்ன வந்து ஆயிரத்தி இருநூறுவா அடித்த ப்ரைஸ். இதை நாங்கள் உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கே தரோம்.
அப்போ அறுபது ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓ
அப்போ அடித்த ப்ரைஸுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இப்போ எல்லாமே நல்ல டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குவாங்க. எந்த ஒன்றரை லிட்டர் சோடா எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கே தருவாங்க. வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான் எந்த ஒன்றரை லிட்டர் சோடா எடுத்தாலும். இஞ்சால பார்த்தோம்னா தூள் இருக்கு என்ன, இந்த தூள் பார்த்தோம்னா ஒரு கிலோ தூள் ஆயிரத்தி இருநூறுவா அடித்ததை எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தாராங்க. இஞ்சால இருநூற்றி ஐம்பது ரூபா அடித்ததை முந்நூறுரூவா அடித்ததை இருநூற்றம்பது ரூபாய்க்கு தாராங்க. கா கிலோ என்ன, கா கிலோ தூள் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. அங்கால வந்து ஜூஸ் என்ன, ஜூஸ் கிடைக்கிற மாவா மாவு வந்து எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க?
ம் இது ஆயிரத்தி நூறுரூவா அடித்தது. இதை நாங்கள் உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரோம்.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தராங்க. நாங்கள் நார்மலாக இந்த கடையில் இருக்கிற எல்லா ஆஃபர்ஸுமே பார்த்துருப்போம். இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போவே சரியான மக்கள் வந்து வாங்கி கொண்டே இருக்கிறோம்.
ஓ.
ஐந்து நாளைக்கு ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே வந்து அள்ளி கொண்டு போங்க. ஏன்னா இந்த கடை புறா இருக்காது, ஐந்து நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். அதையுமே வடிவாக சொல்கிறேன். இன்றைக்கு டேட் வந்து இருபதாம் தேதி. ஏன்னா இருபதாம் தேதினா இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தான் இந்த கடை இந்த இடத்துல இருக்கும். இந்த கடை குறிப்பாக எங்கே இருக்குண்டா ஏழால தெற்கு மயிலங்காடு ஸ்ரீமுருகன் சனசுமால் நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கு. வேலைக்கு வாங்க, ஒஃபஸை அள்ளிட்டு போங்க. இந்த ஒஃபஸ் இதுக்கு பிறகு வாங்க மிச்ச ரெண்டு கடையிலையும் போடுவாங்களே. அதனால தொடர்ந்து வாங்க டிக்டாக் ஐடியால ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கெல்லாம் டிக்டாக் ஐடி இருக்குது தானே, ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. ஒஃபஸ் அதுலேயும் போட்டு கொண்டிருப்பாங்க. ஓகே பாய். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களோட சொந்தக்காரருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓகேண்ணா, நன்றி. பாய் ஆட்டிடுங்க. பாய்.